குழந்தாய், நான் அம்மன் கதைக்கிறேன் கேள் குழந்தாய். உனது திருமணங்களில் தடையா? திருமணம் பிந்திச் செல்கின்றதா? உனக்கு திருமணம் நடக்கவே இல்லையா மகளே, மகனே? எத்தனை வயதாகியும் திருமணம் நடக்கலையே என கவலைப்படுகிறாயே. கவலைப்படாதே, உனது திருமணம் நடக்கும். நான் சொல்வதைச் செய். இதை நான் சொல்வதை முழுமையாக கேள். கேட்டு நான் சொல்வது போல் செய். குழந்தாய், உன்னுடன் கதைக்க வேண்டும் என நான் காத்திருக்கிறேன். இதை முழுமையாக கேள். அன்பு குழந்தையே, உனக்கு பல பிரச்சனைகள், வாழ்க்கையில் பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கின்றாய். திருமணம் நடைபெறாதபடியால் உனக்கு பல அவமானங்கள். உனது வாழ்க்கையில் என்னுடன் மற்றவர்கள் சேருவார்களோ என ஒரு இது நீயே தள்ளிச் செல்லுகிறாய். உன் எல்லாவிடம் எங்கு சென்றாலும் தள்ளி நிற்கின்றாய். எனக்கு வயதாகிவிட்டது, வயது சென்று கொண்டு இருக்கிறது, எத்தனை திருமணம் நட பேசி வந்தாலும் அதை எல்லாம் தடைப்படுகின்றது. தோஷங்களோ எல்லாவற்றில் சூழ்ந்திருக்கும் உறவுகளாலோ தடைப்படுகின்றதே என வருத்தப்படுகிறாய். வருத்தப்படாதே மகளே, மகனே. உனக்கு அந்த அம்மனின் வாக்கு இது உண்மை. இதை நீ கேள். நான் சொல்வதை செய். கேட்டு முழுமையாக கேள் குழந்தாய். உனக்காகவே சொல்கின்றேன். அம்மனின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. ஆதிபராசக்தியாகிய என்னை, அகிலாண்டேஸ்வரியாகிய என்னை, ஈஸ்வரியாகிய என்னை நீ நம்பி வா. துர்க்கை அம்மனாகிய என்னை இப்படி சகல விதங்களிலும் அம்மனாக காட்சி தரும். நான் ஒவ்வொரு ஒவ்வொரு விதங்களில் காட்சி தருகிறேன். பத்திரகாளியாக காட்சி தருகிறேன். ஒவ்வொரு அவதாரங்களும் உங்களுக்காகவே எடுக்கிறேன். அநியாயத்தை பார்க்கும்போது காளியாகவும் பத்திரகாளியாகவும் மாறுகிறேன். நாட்டில் நடக்கும் அநியாயங்களை அழிக்கிறேன். அதே நேரம் சாந்த ரூபியாகவும் எனது அர்த்தநாரீஸ்வரராகவும் மாறுகிறேன். இருவருமாக நானும் சிவனும் இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக மாறி திருமண வாழ்க்கையை உங்களுக்கு அமைப்பதற்காக கௌரி விரதமும் வருகின்றது. நீ செய்ய வேண்டியது என்ன என்பதை இந்த இதை நான் சொல்வதை முழுமையாக கேட்டு செய்.
நீ செய்ய வேண்டியது இரண்டே இரண்டு அகல் விளக்கில் என்ன வச்சு எப்படி எனக்கு எரித்தால் நான் உனக்கு உதவுவேன் என சொல்லுவேன். முழுமையாக கேள் குழந்தாய், கவலையை விடு. உனக்கு திருமணம் தடைபடுவது கூட உனது நன்மைக்கே என நினைத்துக்கொள். உனக்கானவன் உனக்கானவள் நல்லவர்களாக வர வேண்டும், நல்லது உனக்கு நடக்க வேண்டும். எனது அம்மனை, இந்த அம்மா அம்மாளை நம்பிய உன்னை நான் எனது குழந்தையை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என்னையே அனுதினமும் நம்பிக்கொண்டிருக்கும் எனது குழந்தாய், உனக்கு எப்படி நான் தீமை செய்வேன்? உனக்கு நடைபெற இருந்த திருமணம் தள்ளி போய்விட்டது, திருமணம் நடக்காம விட்டு விட்டது. மீண்டும் அவர்கள் விலகிச் சென்று விட்டார்கள். வேறு திருமணம் தான் பேச வேண்டும் என நினைக்கிறியா? ஏன் உனக்கு கிடைக்காம போச்சுது என நினைக்கிறியா? கவலைப்படாதே, அது உனக்கு தகுதியானது அல்ல. உனக்கு கிடைத்திருந்தால் நீ பல கஷ்டங்களை அனுபவித்திருப்பாய், வாழ்க்கையில் பல சஞ்சலங்களை அனுபவித்திருப்பாய். என்னை கும்பிடும் உனக்கு சஞ்சலங்களும் கஷ்டங்களும் வர நான் விடுவேனா? வர விடாமல் தடை செய்கிறேன். நீ என்னை கும்பிடும் போது உனக்கு நல்லதே வரும். நான் சொல்வதைச் செய்தால் உனக்கு வெகு விரைவில் நடக்கும் திருமணம். செய்து நான் சொல்லுவதை சொல்லும் முறையில் செய். என்னை நினைத்தவர்களை நான் கைவிடுவதில்லை. நீ கொமானில் என்னை நினைத்து ஆதிபராசக்தி அகிலாண்டேஸ்வரி ஈஸ்வரி என எழுது. அகிலாண்டேஸ்வரியாகிய அம்மனாகிய என்னை தஞ்சமடைந்தவர்களை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் குழந்தாய். எனது குழந்தையே, கவலைப்படாதே. இரண்டு அகல் விளக்கை எடுத்துக்கொள், என என்னை நினைத்துக்கொள். அனுதினமும் என்னை நினைக்கும் நீ மனதையும் சூழலையும் தூய்மையாக வைத்துக்கொள். வீட்டுச் சூழலும் தூய்மையாக வைத்துக்கொள். அனுதினமும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் நீ என்னையே பூசித்துக் கொண்டிருக்கின்றாய். என்னையே பூசித்துக் கொண்டு அனுதினமும் ஓம் ஓம் அம்மா போற்றி, ஓம் அம்மனே போற்றி, ஓம் அம்மனே போற்றி, அகிலாண்டேஸ்வரியே போற்றி, ஈஸ்வரியே போற்றி, ஓம் குங்குமச்சாரி, ஓம் அர்த்தநாரீஸ்வரரே, ஓம் ஈஸ்வரியே, ஓம் பார்வதி தேவியாரே, ஓம் அகிலாண்டேஸ்வரியே, ஓ அம்மனே போற்றி, அம்மனே சரணம், அம்மனே சரணம் என என்னை தினமும் கும்பிடும் எனது குழந்தையே, உனக்கு வெகு விரைவில் நல்லது நடக்கும். என்னை இவ்வளவு நாளும் திரும்பி பார்க்காம இருந்த எனது மகளே மகனே, இனியாவது நான் சொல்வதை கேட்டு நான் சொல்வது போல் இந்த பரிகாரத்தை செய்வது மட்டுமில்லாமல் என்னிடம் சரணடை. உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு திருமண தடைகள் நீங்கும். சரணடைந்தவர்களை நான் ஒரு நாளும் கைவிடுவதில்லை குழந்தாய். குழந்தாய், நான் சொல்வதை கேள் முழுமையாக. இரண்டு அகல் விளக்கை எடுத்துக்கொள். எனது எனக்குரிய நாட்களாக வெள்ளியும் செவ்வாயும் இருக்கின்றது. குழந்தாய், திருமணம் ஆகாத ஆண் குழந்தாயாக இருந்தால் பெண் குழந்தையாக இருந்தானே மகளே மகனே, உன் உனது திருமணம் வெகு விரைவில் நடக்க வெள்ளிக்கிழமை நீ நான் சொல்லுவதை செய் குழந்தாய், இது நடக்கும். ரெண்டு அகல் விளக்கை எடுத்துக்கொள். பெண் குழந்தைகளும் சரி ஆண் குழந்தைகளும் சரி வெள்ளிக்கிழமை ஐந்து வெள்ளிக்கிழமை அசைவத்தை சைவமாக இருந்து அசைவத்தை மது போன்ற இதுகளை தவிர்த்து வீடையும் உனது மனதையும் தூய்மையாக வைத்துக்கொள். முழு மனதுடன் நம்பிக்கையுடனும் முழு மனதுடனும் எனக்கு திருமணம் வெகு விரைவில் நடக்க வேணும் என்று பக்தியுடன் என்னை கேட்டால் நான் சொல்வது போல் விளக்கை கொளுத்து. எனக்கு மருதாணியில் நான் இருக்கிறேன். அந்த மருதாணி இலையை தலா ரெண்டு இலை வீதம் நாலு இலையை பறித்து ரெண்டு அகல் விளக்கெடுத்து ரெண்டு அகல் விளக்கிலே ஒரு அகல் விளக்கில் தலா ரெண்டு மருதாணி இலையை போடு. அவ்வாறாக ரெண்டு அகல் விளக்கிலே ரெண்டு ரெண்டு மருதாணி இலைகளை போட்டு திரியும் வைத்து, பெண்ணாக இருந்தால் நல்லெண்ணெயும் ஆணாக இருந்தால் தேங்காய் எண்ணெயும் விட்டு, பெண்ணாக இருந்தால் குழந்தாய் நல்லெண்ணெயும் ஆணாக இருந்தால் தேங்காய் எண்ணெயும் விட்டு என்னை ஆதிபராசக்தியை அகிலாண்டேஸ்வரியே அம்மனே வெகு விரைவில் எனக்கு நல்லொரு கணவன் நல்லொரு மனைவி அமைய வேண்டும். நல்லவளாகவும் அதாவது எனக்கு பிடித்தவளாகவும் எல்லா விதத்திலும் நல்லவர்களாகவும் எல்லா விதத்திலும் அமைய வேண்டும் என உனது மனதில் இருப்பதை நினைத்து மனம் உருகி மனம் உருகி என்னை வேண்டி விளக்கேற்றி என்னை பூக்கள் கொண்டு அர்ச்சித்து வா. உனது திருமணத்தில் இருக்கும் தடைகள், ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி வெகு விரைவில் உனக்கு மங்களம் உண்டாகும். திருமணம் கூடி கல்யாணம் உனது பெரியோர்கள் சேர்ந்து உனக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார்கள். மகளே மகனே, உனது திருமணம் நடைபெறும். இது அம்மன் வாக்கு, ஒரு நாளும் பொய்க்காது. என்னுடன் தொடர்ந்து இணைந்திரு மகளே. உனக்கு நல்வாக்கு சொல்வேன். உன் வாக்கு கேட்பதென்றால் குழந்தாய் சொல்கிறேன். நீ அம்மனின் குழந்தாய், கவலைப்படாதே.